நடமாடும் கால்நடைன்னு நீங்களே பார்த்திருப்பீங்க. ஒரு வண்டி ஒன் நைன் ஜீரோ நைன் ஏதோ ஒரு நம்பர் போட்டிருப்பாங்க. ஏன்னா ஒரு டைம்ல அது தேவைப்படன்னு நினைச்சேன், இப்ப அது தேவை இல்லைன்னு நினைச்சிட்டேன். ஏன்னா அந்த நம்பருக்கு கால் பண்ணும்போது என்ன சொல்றாங்கன்னா, இது ஆடு மாடு கோழி அந்த மாதிரி பட்டதுக்கு தான், நாய்களே கிடையாது. நாய்கள் மட்டும் என்ன விதி விலக்கா? அப்ப அதுல இருந்து தெரிஞ்சதே என்னன்னா, அது எல்லாமே விலைக்கு விற்கப்படுவதும் இறைச்சிக்கு வேண்டி போகப்படும் பொருளுக்கு மட்டும்தான் நீங்க முக்கியத்துவம் கொடுக்குறியா. வீட்டுல வளர்ப்புக்கும் செல்ல பிள்ளையும் பிள்ளை போல வளரியதுக்கெல்லாம் முக்கியத்துவம் கிடையாது. அடிபற்றிய நாயை எடுக்கு அவங்க வரமாட்டாங்க அப்படின்னு உள்ள ஒரு சூழ்நிலையில இருந்தது. இதையும் தாண்டி இதெல்லாம் எங்க இருந்து மாறுச்சு, எப்படி மாறுச்சு அப்படின்னு பார்த்தா, சின்ன வயசுல நம்ம வயசுல எல்லாம் பார்த்தா வீட்டுல ஒரு நாய் வளர்க்கணும்னா சும்மா அங்க எங்கேயாவது ஆத்துக்கோ குளத்துக்கோ குளிச்ச போற வழியில எங்கேயாவது நாய் குட்டி போட்டிருக்காங்க. அங்க பார்த்தா பெரும்பாலும் உள்ளவங்க ஆண் நாயை தான் பார்த்து அடிக்காங்க. ஆண் நாய் இருந்தா ஆண் நாய் பார்த்து அடிக்காங்க, அழகான பொண்ணாயா இருந்தா அதை பார்த்து அடிக்காங்க. அந்த காலகட்டத்திலேயே அந்த எண்ணங்கள் கொஞ்சம் கொஞ்சம் இருக்க தொடங்குச்சு, எடுத்துட்டு வந்து வளர்த்தாங்க. அண்ணா எந்த வெளிநாட்டு இன நாய்களும் இங்க கிடையாது, அதை தான் வளர்க்க தொடங்குறாங்க. இது குறிப்பிட்ட காலகட்டத்துல என்னன்னா, அந்த மரபணு மாற்றத்துல டிஎன்ஏ மாற்றத்துல வெளிநாடுகள்ல சில இனங்களை உருவாக்கி அதை கொஞ்சம் முடியும் அதுவும் இதுவும் மாட்டும் அழகாட்டு உருவாக்கி ஒவ்வொரு இனங்களை கொண்டு வர தொடங்குனாங்க. அன்னைக்கு அது உருவாக்குனது எதுக்குன்னா, ஒருவேளை வேட்டைக்கா இருக்கலாம், வேற மாதிரிப்பட்ட விஷயங்களுக்கு வேண்டின்னு சில மரபணு மாற்றத்துல உருவாக்கப்பட்டது. குறிப்பிட்ட நாள் தாண்டி மனிதன் அதை பயன்படுத்த தொடங்கி பயன்படுத்த தொடங்கும் போது அதோட ஒரு சிந்தனையும் நம்ம நாட்டு நாய்களுக்கு சிந்தனையும் ஒத்துமைப்பா போகாது. ஏன்னா அது சில இதுகள் அக்ரஸிவான கேரக்டராட்டு சிலது வளருது, அதுக்கு ட்ரைனிங் ரொம்ப கூடுதலா தேவைப்படும். நம்ம நாட்டு நாய்கள் அப்படி இல்லை, அவ்வளவுத்துக்கு தேவையில்லை. ஆனா மக்கள் அழக யோசித்து அந்த பாணியில போக தொடங்கினாங்க. சொல்ல போனா இது எப்படி வருதுன்னா, முன்னாடி பாத்தீங்கன்னா உடமுள்ளுன்னு சொல்லுவாங்க. அது ஒரு டைம்ல விவசாயிகள் வயல் அந்த இது வரப்புல சுத்தி நடுறதுக்கு ஒரு வேலி மாதிரி அமைக்க வேண்டி கொண்டு வந்து அதை நட்டாங்க. ஆனா குறிப்பிட்ட நாள் தாண்டி வேலியே பயிரை மேய்ஞ்சது போல மொத்த இடத்தையும் அதை அபகரிக்க தொடங்குச்சு. இன்னைக்கு நீர்நிலைகள்ல கீழே போய் வரைக்கும் அது தண்ணியை எடுத்து யூஸ் பண்ண தொடங்குது. அதை அழிக்க வேண்டிய ஒரு ஆஹ் தாவர இதுல இருந்துட்டே தான் இருந்துட்டு இருக்கு. அதே சூழ்நிலை தான் இங்கேயும் வருது. ஏன்னா வெளிநாட்டு இன அந்த இதுகள் வந்த நாய் இனங்கள் வந்தனாலதான் நம்ம இந்த நாட்டு நாய் இனங்கள் அழிக்கப்படுது. இன்னொன்னு, தெருநாயை கரண கொலை செய்யணும்னு எடுத்த முடிவு முட்டாள்தனமான முடிவு. ஏன் நான் கேட்கணும், நீங்க சொல்லுவீங்க ஒருவேளை அப்படின்னு நான் சொல்ல போற வார்த்தையை கேட்டுட்டு அப்ப நாயும் மனிதனை ஒண்ணான் அப்படி சொல்லல. கொரோனா பாதிப்பின் போது அவ்வளவு எண்ணிக்கையில பணம் செத்தவன் குடும்பக்காரனா இருந்தா கூட கிட்ட போக்கு தள்ளி நின்றுதான் பார்க்க வேண்டிய அளவுல அந்த மாதிரிப்பட்ட சூழ்நிலையில ஒவ்வொரு ஆளும் இருந்தாங்க. அன்னைக்கு மட்டும் என்ன மனுஷனை ஓரளவு பாதிக்கப்பட்ட ஏரியால எல்லாரும் என்னன்னா அந்த மாதிரி கரண கொலையா செஞ்சாங்க. இவ்வளவு இது நடந்த பிறகு, ஏன்னா மருத்துவம் கொடுத்த டாக்டரே மரணிக்க வேண்டிய சூழ்நிலைகள் அன்னை உருவாச்சுது. அந்த சூழ்நிலையில கூட அதையெல்லாம் பாதுகாத்தாங்க. ஏன் இதை பண்ண முடியல அன்னைக்கு? என்னன்னா அது என்னன்னா மனிதன் எந்த தப்பும் பண்ணல, ஏதோ ஒரு வைரஸ் பிரச்சனையினால் நடந்தது. இன்னைக்கு இந்த நாய்களை கரண கொலை செய்ய உத்தரவிட்டிருக்காங்கன்னா மனிதன் பண்ணுன தவறுனாலதான். ஏன்னா அதுக்கு கொடுக்க வேண்டிய வேக்சின் எல்லாம் கொடுக்காதனாலதான் இந்த விஷயமே நடந்தது. அதே விஷயம் தான் சொன்னேன், வேலியே பயிரை மேய்ஞ்சது போலதான் கருணை கொலையின் உள்ள சம்பவமும் நம்ம கன்னியா கன்னியாகுமரியில தமிழ்நாடு ஃபுல்லாட்டு நடக்க போகுது.
இவ்வளோத்தையும் பேசின என்னோட வீடியோ கேட்டுட்டு நீங்க யோசிப்பீங்க, அப்ப நாயினால பாதிப்பு கிடையாதான்னு. ஒரு விஷயம் மட்டும் சொல்லி, ஒரு ரேஷன் கடையில பாமாயில் கிடைக்கல, மண்ணெண்ணெய் கிடைக்கலன்னா மட்டும் ரெண்டு தடவை மூணு தடவை போறீங்க, நாலாவது தடவைன்னா ஒரு ஊர்ல இருந்து பத்து பேர் சேர்ந்து போயிருந்து போராட்டம் பண்ண போல பண்றீங்க, எங்களுக்கு வேணாம் தந்துதான் வேணாம் அப்படின்னு உள்ள சூழ்நிலையில. அப்ப இதே விஷயத்தை தான் நான் கேட்கிறேன். அந்த நாய்களுக்குன்னு ஒதுக்கப்பட்ட நிதியா இருக்கட்டும், அதுக்குன்னு ஒதுக்கப்பட்ட வேக்சினா இருக்கட்டும், ஒண்ணு ஒண்ணு அதுகளுக்கு போய் சேரையில அதுவே சேர்ந்து ஒரு இடத்துல போராட்டம் தான் பண்ணுதுன்னு யோசிங்க. அந்த போராட்டம் பண்ணும் போது சில இடங்கள்ல வன்முறை வெடிக்குது. மனிதனே போராட்டம் பண்ணும்போது வன்முறை வெடிக்கலையா? அதே வன்முறையின் உள்ளதுதான் நாய் வந்து மனிதனை கடிச்ச மாதிரி உருவாகுது. நீங்க பாத்துட்டு இருக்கீங்க, உங்களுக்கு தெரியும், சும்மா அழகா அடிச்சு விடுதியன்னு. அப்படி கிடையாது, உள்ள வந்து பாருங்க, உங்களுக்கு அது தெரியும். ஏன்னா யோசிச்சு பாருங்க, தின்னுக்கு உணவுக்கு கூட வழி இல்லாம ஒவ்வொரு இடத்துல இப்படி மெலிஞ்சிருக்குது. முத உணவுக்கு வழியை அரசை ரெடி பண்ணி கொடுக்கணும்னு சொல்லல, முத அதுக்கான மருத்துவ உதவி முதல் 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 விஷயமே ஸ்டெர்லைசேஷன், ஸ்டெர்லைசேஷன், ஸ்டெர்லைசேஷன். கருத்தடைக்கு மட்டும் அந்த பதினாறு கோடி ஒதுக்குனதை ஒழுங்கா கருத்தடையை பண்ணி இருந்தாங்கன்னா இன்னும் இது என்னது கருணை கொலைக்கு அவசியமே இல்லை. கருத்தடையும் கருணை கொலையும் ரெண்டும் தான் பிரச்சனையா இருக்குது. இதுல என்னன்னா கருணை கொலையை ஸ்டாப் பண்ணிட்டு கருத்தடையை மேம்படுத்திட்டாங்கனாலே இந்த பிரச்சனை முடிஞ்சு. இதுதான் உண்மை. தெளிவுபடுத்தாம நிறைய பேர் இதுகளால விலங்குகளால பாதிக்கப்பட்டவங்களா இருப்பீங்க. அவங்க தவறா யோசிக்காதுங்க. அதுக்கு தேவையான விஷயங்கள் கரெக்டா போய் சேர்ந்திருந்தா நம்ம அந்த பாதிக்கப்பட வேண்டிய அவசியமே இருந்திருக்காது. எனக்கு தெரிஞ்சு இதுல கோவப்பட வேண்டியது நம்ம என்னன்னா நாய்க்கு மேல இல்லை, எங்கன்னு உங்களுக்கே தெரியும்.